Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பிப்ரவரி மாத பலன். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, அதற்காண்டி அதாவது அதற்காண்டி உள்ள பலன் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில மாத பலன் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம், எல்லாத்துக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒருத்தரை கவரக்கூடிய குணமும் கன்னி ராசிக்கிட்ட இருக்கும். டக்குன்னு ஒருத்தரை கவர்ந்துருவாங்க. நல்ல ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய குணம் அதிகமா கன்னி ராசிக்கிட்ட இருக்கும். இவங்க எதுக்குமே யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், நல்ல ஒரு புத்திசாலி குணமும், நல்ல ஒரு அனுசரிச்சு போற குணமும், நல்ல ஒரு நீட்டா ஒரு இடத்துக்கு பர்சனாலிட்டியா போகக்கூடிய குணமும் எல்லாமே இந்த கன்னி ராசி என்பதுகிட்ட இருக்கும். ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, தன்மானத்தை விட மாட்டாங்க. ஒரு தைரிய குணமும் இந்த கன்னிராசி என்பதுகிட்ட நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்கும். பயங்கரமான எந்த எல்லா விஷயத்திலையும் சரி, ஒரு முடிவெடுத்தா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த கன்னி ராசிக்காரங்க. அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நல்லவனா நல்லவங்க மாதிரி இருப்பாங்க, கெட்டவனா கெட்டவங்க மாதிரி மாறக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். ஆளுக்கத்தா தன்னை மாத்திக்கக்கூடிய குணமும் இருக்கும். ஆனா காரியத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை கன்னி ராசிக்கிட்ட அதிகமா உண்டு. அது மட்டும் இல்லாம எதையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கன்னிராசிக்காரர். தன்மானமும் தன்னம்பிக்கையும் நம்ம கன்னிராசிக்கிட்ட கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் இந்த பிப்ரவரி மாசத்தை பத்தி நான் பேசுறோம்னா, ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது மட்டும் பாருங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப என்ன திசை, எந்த கிரகம் புத்தி நடத்துது, எந்த கிரகம் திசை நடத்துது பாருங்க. திசா புத்திக்கு ஏத்தாப்புல இங்க பலன்கள் மாறுபடும்.
இப்ப இந்த மாசத்துல பாருங்க, ஒவ்வொருத்தருக்கு இந்த பரிவர்த்தனை யோகம் கிரக யோகம்னா பயங்கரமா இருக்கு. அதனால சொல்றோம். இப்ப ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கரெக்டா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசிலேயே பாருங்க. இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து மகர ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது ரிஷப ராசியில. பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மிதுனத்துல. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ரெண்டு கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வருது. அதாவது சூரிய பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு நேரா ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. புதன் பகவான் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறாரு. இது ரெண்டு கிரக பயிற்சி வருது. இதுல பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாங்க. அந்த குருவும் ராகும் ஒரு குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்துல இந்த மாசத்துல இருக்கு. பார்த்து உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் பாருங்க, இப்ப ஐந்தாம் பாவத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு சூரியோட சேர்ந்து சனி பகவானோட சேர்ந்து இணையும் போது இப்போ உங்களுடைய சிந்தனை எல்லாமே பயங்கரமான சிந்தனை உண்டு பண்ணும். உங்களுக்கு வருமானத்துக்குள்ள அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி உங்க ராசியை பாக்குறதுனால பயங்கரமான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வேலையை விட்டுட்டாங்க. வேலையே சரி நிறைய பேருக்கு இந்த கன்னிராசிக்கு அமையலை. வேலை பறி போயிருச்சு, பார்த்த வேலை போயிருச்சு, எதிரி பிரச்சனை வந்துச்சு, கடன் பிரச்சனை வந்துச்சு, நிறைய ஒரு தொந்தரவை சந்திச்சுட்டாங்க, ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. எப்படி ஒரு மன குழப்பத்திலே ரொம்ப இருந்தாங்க, ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு தள்ளப்பட்டாங்க. செடியான ஒரு முடிவு இல்லை, நல்ல சிந்தனையாற்றல் இல்லை, ஒரு தடுமாற்றம் இருந்துச்சு. கணவனுடைய ஒற்றுமையா இருக்கட்டும், இல்லை படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்லை வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு மந்தமான தள்ளைக்கு தள்ளப்பட்டாங்க. ஏன்னா ஐந்தாம் பாவத்துல இருக்கும்போது ஆறாம் இடத்தை விரயம் பண்ணுச்சு. நிறைய பேருக்கு குடும்பத்துல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது எல்லாமே இருந்துச்சு. இனிமே இருக்காது. வருமானத்துக்குள்ள அதிபதியா இங்க இருந்து பாக்குறேன். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கன்னி ராசி, அதனால சொல்றேன். ஏன்னா இந்த சுக்கிரனும் ராகும் சேர்ந்து உங்க ராசியை பாக்குறது மிகப்பெரிய சிறப்பு. இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் அதை விட டாப்பு. உங்க ராசியை குரு பார்க்கறது இதை விட மிகப்பெரிய டாப்பு. நல்லா பாருங்க. இப்பதான் வக்ர நிவர்த்தியாகி குருவே உங்களை பார்க்கிறாரு. இனிமேதாங்க நல்ல நேரமே உங்களுக்கு வரும், கெட்ட நேரம் இனிமே வராதுங்க. இனிமே நிறைய நல்ல பலனை தான் நம்ம சொல்லணும், உங்களுக்கு கெட்ட பலனை சொல்லக்கூடாது. இது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தாதான் சொல்ல முடியும், இல்லைன்னா அதுவும் சொல்ல முடியாது. எப்படி ஜாதகத்துல நல்ல தசாபதி உங்களுக்கு இருக்கணும். இருந்துட்டா எல்லாமே இப்ப நல்ல ஒரு யோகத்தை நீங்க பார்க்கலாம். பார்க்கக்கூடிய நேரம் வந்துரும். பொருளாதார வருமானம் குறை இல்லாம கிடைக்கும். பொருளாதாரத்தை தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம்ல, இப்ப கா பொருளாதார வருமானத்துக்குள்ள அதிபதி உச்சமாயி உட்கார்ந்துருக்காரு. இப்ப மனைவி மூலமாகவோ இல்ல காசு பணம் மூலமாகவோ இன்கம் சார்ந்த விஷயமோ இதை எல்லாத்தையும் நீங்க கொஞ்சம் பொருளாதார வருமானம் இந்த பிப்ரவரி மாசத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும்.
எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் கடனை நீங்க அடைச்சிருவீங்க. கடன் பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஒரு குழப்பங்கள் இருக்காது. கரெக்டா ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்குவீங்க. இந்த பிப்ரவரி மாசம் சுக்கிர பகவானுடைய பார்வை, இந்த குருவுடைய பார்வை, இந்த பரிவர்த்தனை யோகத்தினால உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் குரு நல்லா இருந்துட்டாவே இப்ப டைமிங் பக்காவா பர்ஃபெக்டா வேலை செய்யும். இப்ப நீங்க கரெக்டா பிளான் பண்ணி இறங்கினீங்கன்னா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனை இருக்காது. இடம் பூமி பிரச்சனை இருக்காது. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே போகக்கூடிய யோகம் வருது பாத்துங்க. இந்த கன்னி ராசிக்கு மெயினா இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை இருக்காதுங்க. இப்ப இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஜாதகத்தை தசாபதி நல்லா இருந்தா இப்ப வாங்குவீங்க. ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி பலமாயிட்டாருங்க. நல்ல ஒரு எப்படின்னா வக்ர நிவர்த்தியாகி ஆட்சி பலமா இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அதனாலதான் நீங்க இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குற அமைப்பு நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாரு. இந்த கிரகத்துடைய தொடர்பு நல்லா இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. கடன் வாங்கியாச்சும் இடமோ வீடோ பூமியோ வாங்குவாங்க அப்படிங்கிற அமைப்பு வருது. அதே மாதிரி படிப்பு கல்வி மாணவ எல்லாம் பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கலாம். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு சூரியனும் புதனும் சேர்ந்து பயிற்சி ஆகுறாங்க. அப்ப அரசாங்க வேலை வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு வருது. ஏன்னா ஆறாம் இடத்துல புதன் சூரியன் சனி இணைஞ்சிட்டாவே வேலை கிடைக்கணும். ஏன்னா சனி உங்களுக்கு நல்லவர். அப்ப அதனால யார் ஜாதகத்துல சனிபா நல்லா யோகமா இருக்கோ இப்ப வேலை உத்தியோகத்துல அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் வருது. நீங்க கவலைப்படாம பயணிக்கலாம். இப்ப அரசாங்க வேலை, தனியார் வேலை, இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா இல்ல வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய நேரம் இந்த கன்னி ராசிக்கு சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. இப்ப நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லணும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்களுக்கு வருது. அரசாங்க தொடர்பு எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, எந்த இப்படிப்பட்ட ஒரு வழக்கான வழக்கு இருக்காது. மெயினா திருமண தடை நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப தடைப்பட்டாங்க திருமண வாழ்க்கையில. ஒரு சந்தோஷமே கன்னிராசிக்காரங்க பார்க்கல. புதுசா வரம் தேடுறாங்க, பல வரம் தேடிட்டு இருக்கா, திருமணம் தள்ளி தள்ளி தள்ளியே போய்கிட்டு இருக்கு. இனிமே திருமணம் உங்களுக்கு சாதகமாவே அந்த பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றேன். ரெண்டாம் விட்டதி ஒன்பதாம் விட்டதி பரிவர்த்தனை யோகத்தினால சுபகாரியம் சுப செலவு குடும்பத்துல நடக்க போகுது. அதுக்கான அனுகூலம் உங்களுக்கு இருக்குது பாத்துக்கோங்க.
கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒற்றுமைகள் உங்களுக்கு அதிகரிக்கும், பார்த்துக்குங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பலனை நம்ம சொல்லியிருக்கணும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், திருமணத்தில் உள்ள பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய நேரம் அழகா வருது, பார்த்துங்க. இப்போ வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எங்கே வேலை பார்த்தாலும் வேலை ஒத்தியத்தை நல்ல ஒரு அனுகூலத்தை இப்ப சூப்பர் அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் இந்த கன்னி ராசிக்கு வருது, பார்த்துங்க. நல்ல டைம் வேலை செய்யும். அப்ப எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம ஆகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. சுப செலவு சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். நிறைய பேர் பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் இருந்துச்சு அந்த வழக்கெல்லாம் இருக்காது. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்காது. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபத்தை பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. தொழில பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் அமைச்சு கொடுப்பார். கடன் வாங்கியாச்சும் நீங்க தொழில் பண்ணக்கூடிய அனுகூலம் உங்களுக்கு வரணும். தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வருங்க. குருவுடைய பார்வையால சொல்றேன் நான். ஏன்னா இதனால் பார்த்தது வேற, இப்ப பார்க்கக்கூடிய பார்வை வேற. ஏன்னா வக்ர நிவர்த்தியாகி பார்க்கிறாரு. அதனால நிறைய நல்ல பலனை அள்ளி கொடுத்துருவார் இந்த குரு பகவான். அப்ப நல்ல ஒரு டைம் உங்களுக்கு வேலை செய்யும். பெருங்கொண்ட பணமோ இன்கமோ இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவார். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி வேலை மாறுறது, நான் வேலை மாற போறேன், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போனா கண்டிப்பா போகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வேலை உத்தியத்துல சொல்றேன். Commission agency, real estate business, share marketing business, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, அரசியல் ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் ஜாமீன் போடுறது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வருது, பார்த்துங்க. ஏன்னா ஒரு குழப்பத்தை கொடுத்து வச்சிருந்தாரு, இனிமே அந்த குழப்பம்லாம் இருக்காது உங்களுக்கு. ஏதோ ஒரு குழப்பத்தை கொடுத்து எடுத்து வச்சிருந்தா இனிமே அந்த குழப்பங்கள் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்குறீங்களா, எனக்கு லாட்ரி யோகம் கிடைக்குமா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் உங்களுக்கு இருக்கு அதிகமா. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ண கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரக்கூடிய அமைப்பு நூத்துக்கு நூறு பர்சன்ட் வருது. ஏன்னா பதினொன்னு குடையவர் நல்லா ஒரு பதினோராம் இடத்தை பாருங்க, சூரியன் புதனும் சேர்ந்து பார்க்குது பத்தாம் தேதி வரை. அதனால அந்த யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இப்ப நட்சத்திர பலன் போவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது உத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, வீட்டுல சுபகாரியம் சுப செலவுக்காண்டிய சந்தோஷம், வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம் ஆல்ரெடி மாறி இருப்பீங்க. இல்லைன்னா மாறக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும். கடன் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல சார்ந்த விஷயம், கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சாதகமா வரக்கூடிய நேரம் வருது. ஏன்னா நீங்க எப்போதுமே நீதி நேர்மையோட வாழக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும்.
அடுத்து பாருங்க, இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். நிறைய கற்பனை திறன் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமேல் லைஃப்ல எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரக்கூடிய நேரம் வருது பாருங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், லாபமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு சேமிக்கக்கூடிய நேரம் வருது பார்த்துக்கோங்க. வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அஸ்தனத்தை பார்த்தோம், நல்ல ஒரு லாபத்தை அழகா வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு இந்த கன்னிராசி. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க லைஃப்ல. ஏன்னா இவங்களுக்கு எடுத்த காரியம் எல்லாமே தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே ஒரு மந்தமான தன்மை இது எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவர் பத்தாம் பாதத்துல போய் போறாரு. இப்ப தொழில் பண்ணக்கூடிய தகுதி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், நல்லா இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே வரக்கூடிய நேரம் வருது. மெயினா மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய நேரம் சூப்பரா இருப்பாங்க இந்த கன்னி ராசி. வரக்கூடிய கன்னி ராசிக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன் மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.